நடிகை நயன்தாரா திருமண ஆவண படத்துல தனது அனுமதி பெறாம 3 வினாடி காட்சிகளை சேர்த்ததுக்காக நடிகர் தனுஷ் எதிர்ப்பு தெரிவிச்சு நடிகை நயன்தாராவுக்கு 10 கோடி நஷ்டஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இதையடுத்து தனுஷை கடுமையா விமர்சிச்சு கண்டிச்சும் நயன்தாரா அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கைய மரியான் படத்துல நடிகர் தனுஷ்க்கு ஜோடியா நடிச்ச நடிகை பார்வதி அவருடைய வலைதள பக்கத்துல பகிர்ந்து நடிகை நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தனுஷை எதிர்த்த நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவிச்சது ஏன்னு விளக்கம் கேட்டதுக்கு நடிகை பார்வதி என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, சில பிரச்சனைகள்ல சுத்தி இருக்கிறவங்களினுடைய ஆதரவு கிடைக்காம போனா எப்படி இருக்குன்றத நான் அனுபவபூர்வமா உணர்ந்ததால நயன்தாராவின் அறிக்கையை பார்த்ததும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சேன். நயன்தாரா சுயமா வளர்ந்தவர், லேடி சூப்பர் ஸ்டார். தனது சினிமா வாழ்க்கைய தானே கட்டி எழுப்பி கொண்டவர். அவர் எதிர்கொண்ட பிரச்சனைகளை அறிக்கையா வெளியிட்டார். எனவே நானும் ஆதரவு தெரிவிச்சேன். நயன்தாராவை ஆதரிக்கும் எல்லாருமே அவரது கடிதத்துல உள்ள உண்மையை நம்புறாங்க. நானும் அவர் எதிர்கொண்டதை போன்ற பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கேன். பல நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் எதிர்கொண்டு கடின உழைப்பால இந்த இடத்துக்கு நயன்தாரா வந்திருக்காங்க. ஆதரவு இல்லாம தவிப்பவர்களுக்கு எப்பவுமே நான் பக்கபலமா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க நடிகை பார்வதி அவர்கள். மகாபாரதம் கதையை மையமா வச்சு கர்ணன் அப்படின்ற படம் உருவாக இருக்கிறதாகவும் இதுல நடிகர் சூர்யா நடிக்க இருக்கிறதாகவும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. 600 கோடி செலவுல ஹிந்தியில தயாராகிற இந்த படத்தை தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகள்ல வெளியிடவும் திட்டமிட்டிருந்தாங்க. ஆனா இந்த படம் கைவிடப்பட்டதா இப்ப இணையதளங்கள்ல தகவல் பரவிட்டு இருக்குது. நடிகர் சூர்யா அவர்கள் நடிப்புல சமீபத்துல திரைக்கு வந்த கங்குவா படம் எதிர்பார்த்த வசூலை எடுக்கல. இதனால கர்ணன் படத்தை நிறுத்தி இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஆனாலும் கர்ணன் படத்தை கைவிடுவது சம்பந்தமா நடிகர் சூர்யா தரப்புல இருந்து உறுதியான தகவல்கள் வெளியாகல. நடிகர் சூர்யா அடுத்து அவருடைய 44வது படத்துல நடிக்கிறாரு. இதுல கதாநாயகியா பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க. இந்த படத்தை இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இயக்குறாங்க. தமிழ் திரையுலகத்துல முன்னணி கதாநாயகியா இருக்கிறவங்க தான் நடிகை த்ரிஷா அவர்கள். இப்போ அவங்களுக்கு 41 வயதாகுது. இன்னும் அவங்க திருமணம் செய்துக்காம சிங்கிளா தான் இருக்காங்க. எப்போதுமே அவங்களுடைய ரசிகர்கள் இவங்க திருமணம் எப்ப அப்படின்ற கேள்விகளையும் கேட்டுட்டே தான் இருக்காங்க. இந்த நிலையில நடிகை த்ரிஷா அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில காதல் குறித்து வெளியிட்டுள்ள ஒரு பதிவு பரபரப்பாகி இருக்கு. அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒருவருக்கு வாழ்க்கையில ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய உண்மையான காதல் எதுனா, உங்களை ஒருத்தவர் உண்மையானவரா இருக்க விடுறதும் உங்களுடைய புதிய பரிமாணங்களை ஏத்துக்கிறதும் தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த பதிவு வைரலாகிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த நிறைய பேர் த்ரிஷா மேடத்துக்கு மறுபடியும் காதல் வந்துருச்சா, யாரை காதலிக்கிறாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. த்ரிஷா அவர்கள் பொன்னியின் செல்வன் திரைப்படத்துக்கு நடிச்சதுக்கு அப்புறமா நிறைய பட வாய்ப்புகளை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடிகர் கமலஹாசன் அவர்களோட தக் லைஃப் திரைப்படத்திலையும் நடிகர் அஜித் குமாரோட விடாமுயற்சி திரைப்படத்திலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நகைச்சுவை நடிகராக இருந்த RK Balaji அவர்கள் இப்போ கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சித்தார்த் விஸ்வநாதன் இயக்குன சொர்க்கவாசல் அப்படின்ற திரைப்படத்திலையும் கதாநாயகனா நடிச்சிருக்காரு. சமீபத்துல பட நிகழ்ச்சியில பேசின RK Balaji அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தீயா வேலை செய்யணும் குமாரு படத்துல நடிச்சதுல இருந்து இதுவரை 13 ஆண்டுகள் கடந்துடுச்சு. சொர்க்கவாசல் படத்தை பார்த்தவங்க பாராட்டினாங்க. ஒரு படத்துல நல்ல கதையம்சம் இருந்தா அது மக்கள் கிட்ட போயிடும். ஒரு பிஸ்கட்டை விற்கணும்னு சொன்னா அதை ஒரு சிலர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, சிலர் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அது போலதான் சினிமாவும். ரசிகர்கள் கிட்ட போன பிறகு அந்த படத்தை பத்தி யாரு வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சிக்கலாம். யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு எந்த விதத்திலையும் விமர்சிக்கலாம். அது அவங்களுடைய சுதந்திரம். விமர்சனம் குறித்த கட்டுப்பாடுகள் நமக்கு இல்லை. அரசியல்ல இருக்கிறவங்க அரசியலை மட்டும் பாருங்க, சினிமாவை விட்டுருங்க. திரைப்படங்களை விமர்சிச்சு அதனை அழிக்கிறதுல ஆற்றலை வீணடிக்க வேணாம். அனைத்து நடிகர்களின் ரசிகர்களும் நல்ல படங்களை பாருங்க, ஆனா குறிவைத்து விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. நடிகை கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய காதலரை அடுத்த மாதம் திருமணம் செய்துக்க இருக்காங்க. இந்த நிலையில நடிகை தமன்னாவும் திருமணத்துக்கு தயாரா இருக்காங்களாம். நடிகை தமன்னா பிரபல ஹிந்தி நடிகரான விஜய் வர்மாவை காதலிச்சுக்கிட்டு இருக்கிறதா தகவல்கள் வெளியானது. ரெண்டு பேரும் ஜோடியா வெளியில போற புகைப்படங்களும் வெளியாகிக்கிட்டே இருக்குது. சீக்கிரமா இவங்களுக்கும் திருமணம் நடக்க இருக்காம். அடுத்த வருடத்தின் தொடக்கத்துல திருமணம் செய்துக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கான். இதற்கான முன்னேற்பாடுகள் இப்பவே தொடங்கிருச்சாம். திருமணத்துக்கு அப்புறமா பல வசதிகளோட கூடிய ஒரு ஆடம்பர சொகுசு பங்களாவில இவங்க குடியேற இருக்காங்களாம். நடிகை தமன்னாவுக்கு ஜெயிலர் படத்துல வந்த காவாலா பாடல் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. அதுக்கப்புறம் அவங்க அரண்மனை 4ஆம் பாகத்துல நடிச்சாங்க. ஹிந்திலையும் இவங்க நடிச்ச படங்கள் வெளிவந்தது. இப்போ ஹிந்தியிலையும் தெலுங்குலையும் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஹேமா கமிஷன் அறிக்கையினால மலையாள பட உலகத்துல நடந்த பாலியல் அத்துமீறல்கள் வெளியில வந்தது. நடிகைகள் அவங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களையும் வெளியில சொல்லிட்டு வந்தாங்க. நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா, இடைவேளை பாபு, மணியம் பிள்ளைன்னு 7 பேர் மேல நடிகை ஒருத்தவங்க பாலியல் புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த புகார் மீது நடிகர் முகேஷ் உள்ளிட்ட 7 பேர் மேல போலீசார் வழக்கு பதிவும் செஞ்சு விசாரணையும் நடத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில அந்த நடிகை வழக்க வாபஸ் வாங்க போறதா தகவல்கள் வெளியானது. இதுக்கு விளக்கம் கொடுத்து அந்த நடிகை பேசும்போது, போலி புகார் அடிப்படையில போலீசார் என் மீது போக்சோ வழக்கு பதிவு செஞ்சாங்க. எனக்கு அரசும் பாதுகாப்பு அளிக்கல. இதனால வழக்க வாபஸ் வாங்கலாம்னு முடிவு செஞ்சேன். ஆனா எனது கணவர் போலீஸ் மற்றும் நீதித்துறையை நம்பும்படி என்கிட்ட சொன்னாரு. பொதுமக்களும் என்னை ஆதரிச்சாங்க. எனவே முடிவை மாத்திக்கிட்டு நடிகைகளுக்கு எதிரான பாலியல் வழக்கை நான் வாபஸ் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.